வணக்கம். மார்கழி திருவிழாவினுடைய மூன்றாவது நாள், மூன்றாவது பாசுரத்துடைய விளக்கத்தை நம்ம பார்க்க போறோம். ஓங்கி உலகளந்த பெருமாளுடைய மகிமைகள், பெருமைகள், அவருடைய பராக்கிரமங்கள் இந்த பாடல்லேருந்து பாசுரத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதாவது பெருமாளுடைய திருவடிகளை நம்ம வணங்குனா நம்முடைய இயற்கை வளம் சிறப்பாக இருக்கும். தங்கு தடை இல்லாமல் மழை கரெக்டாக வரவேண்டிய நேரத்துக்கு வரும், அளவாக பெய்யும், எது வந்து இந்த உலகத்துக்கு பாதிப்பு கொடுக்காதோ அந்த அளவுக்கு பெய்து வயல்வெளியெல்லாம் சிறப்பாக வளர்ந்து அந்த வயல்வெளிகளில் இருக்கக்கூடிய தண்ணீரில் மீன்கள்லாம் துள்ளி குதிச்சு விளையாடி நீர்நிலைகள் எல்லாம் பூக்கள் நிறைஞ்சு இருக்கும். அந்த பூக்களில் வண்டுகள் தேன் எடுக்கிறதுக்காக வரக்கூடிய காட்சிகள், இதில் இந்த மாதிரி ஒரு இயற்கை காட்சியை வர்ணிக்கிற வகையில தான் இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த உலகளந்த பெருமாள் அப்படின்னு சொல்லும்போது வாமன அவதாரத்தை அது குறிக்குது அப்படின்னு பெருவாரியா நம்ம எல்லாருமே அப்படி நினைக்கிறோம். ஆனா கிருஷ்ண பகவான் தன்னுடைய தாய் யசோதாவுக்கு உலகத்தையே காட்டுறாரு வாய்க்குள்ள. அதே மாதிரி திருதராஷ்டிரனுக்கு ஒரு க்ஷண பொழுது அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நேரம் பார்வையை கொடுத்து விஸ்வரூப தரிசனத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி அர்ஜுனனுக்கு முன்னாடி ஒரு விஸ்வரூப தரிசனமும் கிடைக்குது. இப்படி உலகத்தையே தனக்குள்ள அடக்கி காட்டக்கூடிய பெருமாளைத்தான் ஓங்கி உலகளந்த பெருமாள் அப்படின்னு சொல்றதா சில பேர் அப்படியும் குறிப்பிடுறாங்க. வாமன அவதாரத்துல மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட 3 அடி மண் கேட்டு இந்த ஒரு காட்சிக்கும் உலகளந்த பெருமாளே காரணங்கிறதுனால இன்னைக்கு நான் வந்து எப்படி காட்சிப்படுத்தியிருக்கேங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். முதல்ல நம்ம எப்போதுமே கோலத்தோட தொடங்குவோம். ஓங்கி உலகளந்த பெருமாளுடைய பாசுரம்ங்கிறதுனால உலகளந்த பெருமாளுடைய பாதங்களை இங்கே கோலமாக போட்டிருக்கோம். ஸ்டென்சில் வச்சு தான் போட்டது. அடுத்தது குளம் ஒன்று செட்டப் பண்ணியிருக்கோம். இது மயிலாப்பூரில் ஒரு சமயம் வாங்கினது நவராத்திரி டைமில். இந்த குளம் நிறைய தண்ணி இருக்கிற மாதிரியும் அதில் பூக்கள்லாம் இருக்கிற மாதிரி அமைச்சிருக்கோம். அதாவது நீர் வளத்தை நீர்நிலைகள்லாம் நிரம்பி இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக. அதே மாதிரி பூக்கள் நிறைய பூத்து இருக்கிற மாதிரி அதை நோக்கி வண்டுகள் வர்ற மாதிரி தான் அந்த பாசுரத்தில் இருக்குது. அதை காட்டுற விதமாக மலர்கள் நிறைய வச்சுருக்கோம். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா குவளை மலர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் ஏதோ பர்பிள் கலரில் ஒன்று வச்சுருக்கேன். அண்ட் வந்து இங்கே நிறைய ஜீவராசிகள் எல்லாமே சுபிட்சமாக இருந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டியிருக்கோம். வயல்வெளியில் நடுவில் வரக்கூடிய தண்ணியில் மீன்கள் குதித்து விளையாடும் அப்படின்னு அந்த பாசுரத்தில் வர்றதுனால மீனெல்லாம் காட்சிப்படுத்தி மரங்கள், வாத்து, இந்த மாதிரி பறவைகள் நிறைய இருக்கிற மாதிரி எல்லாம் காட்சிப்படுத்தியிருக்கோம். இன்னைக்கான விளக்கு காமதேனு விளக்கு தான் இன்னைக்கு ஏற்றப்பட்டிருக்கு. ஏன்னா பசுமாடுகள்லேயே உயர்ந்த மரியாதைக்குரியது காமதேனு பசு. கோமாதா விளக்கு தான் இன்னைக்கு நாங்கள் ஏற்றிருக்கோம். பக்கத்தில் ஆயர்பாடி செட்டப் நீங்கள் ஏற்கனவே முதல் பாசுரத்தில் பார்த்துருக்கீங்க. ஆனால் அதே செட்டப்பை ஏன் இங்கே திரும்பவும் பண்ணோம் அப்படின்னா, வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு வருது. அதாவது பசுக்கள் எல்லாம் வள்ளல் தன்மை கொண்டதா இருக்கு. தனக்கு தன்னுடைய கன்றுகளுக்கு கொடுத்தது போகவே குடம் குடமா பால் வந்து தானாவே சுரக்குது அப்படின்றது தான். அதை காட்டுற விதமா ஒரு பானையில் அழகா அதாவது நிறைஞ்சு இருக்கிற மாதிரி பால் வச்சிருக்கோம். இங்கே கோபியர்லாம் அந்த ஆயர்பாடி பெண்கள்லாம் குடத்தெல்லாம் வச்சுக்கிட்டு அவ்வளோ வியந்து போய் பார்க்குறாங்க அந்த பசுக்களுடைய வள்ளல் தன்மையை அப்படிங்கிற மாதிரி காட்டி, வாழை மரம், அதாவது இதெல்லாம் அந்த ஏரியா வந்து ரொம்ப வளமையாக இருக்குன்றதை காட்டுறதுக்காக அதை காட்டியிருக்கோம். காமதேனு பசுவில் 30 முக்கோடி தேவர்களும் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால இங்கே அந்த பசுக்களை பற்றி வரும்போது காமதேனு பசுவை பற்றி அந்த சிலையை வச்சா அழகாக இருக்கும்ன்றதுனால இந்த இடத்துல அதையும் நாங்கள் வச்சுருக்கோம். அடுத்து பெருமாள் பாதம் ஏன் வச்சிருக்கோன்றது உங்களுக்கே தெரியும். ஓங்கி உலகளந்த பெருமாள் அப்படின்ற பாசுரம்ங்கிறதுனால பாதம், அவருடைய பாதத்தை வச்சு தான் மகாபலி சக்கரவர்த்தியுடைய தலைமையில வைக்கிறாரு, மூன்றடிகளை அளக்கிறாரு அப்படிங்கிறதுனால தான் இங்கே பாதத்துக்கு பூஜை பண்ணி இன்னைக்கான நாளில் இந்த பாசுரத்தை சிறப்பிச்சிருக்கோம். இந்த உலகளந்த பெருமாள் பாருங்க, இவர் வந்து திருக்கோவிலூர் அப்படிங்கிற திவ்ய தேசத்துல இருக்கக்கூடிய பெருமாளை தான் மூன்றாவது பாசுரத்துல ஆண்டாள் குறிப்பிடுறதா சொல்றாங்க. அதனால அந்த திவ்ய தேச பெருமாளை நம்ம இங்கே காட்டியிருக்கோம். செல்வ வளம்ங்கிறது காசு பணம் மட்டும் இல்லை, இயற்கை வளம் தான் உண்மையான செல்வ வளம். அது நீங்காத செல்வ வளம் அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுறாங்க. நீங்காத செல்வமா நமக்கு என்ன கிடைக்கணும் அப்படின்னா எப்போதுமே இறைவனுடைய கடாட்சம் தான் நீங்காத பெருஞ்செல்வம். மற்ற பொருட்கள் எல்லாமே இந்த பூமியிலேயே நம்ம விட்டுட்டு தான் போயாகணும். ஆனா நீங்காத பெருஞ்செல்வம் அப்படிங்கிறது இறைவனுடைய திருவடியில நம்ம எப்போதுமே சரணடைஞ்சு அவர் காட்டக்கூடிய கருணை தான் நமக்கு கிடைக்கக்கூடிய உண்மையான செல்வம் அப்படிங்கிறத தான் இந்த பாசுரத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதனால நம்ம இங்க இறைவனுடைய பாத கமலங்களை சரணடையணுன்ற நோக்கத்துல இந்த இடத்துல உலகளந்த பெருமாளுடைய பாதங்கள் வைக்கப்பட்டு இன்னைக்கு பூஜை செய்யப்பட்டிருக்கு. இந்த பாசுரம், பாசுரத்துக்கான விளக்கம், Thiruvembavai பாசுரம், அதற்கான விளக்கங்கள் எல்லாம் தொடர்ச்சியா நீங்க பார்க்க போறீங்க. ஒவ்வொரு பாசுரத்துக்கும் அதனுடைய காட்சி அமைப்புகள் என்னால முடிஞ்ச வரைக்கும் என் வீட்டில் இருக்கக்கூடிய கொலுபொம்மைகளை வச்சு நான் அதை காட்சிப்படுத்திட்டு இருக்கேன். இந்த காட்சிகள் மூலமா உங்களுக்கு அந்த பாசுரம் கேட்கும்போது அது இன்னும் தெளிவா மனசுல பதியுங்கிறது தான் இதனுடைய நோக்கம்.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் 3.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் ஊடு கயலுகல பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்டுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். பொருள்: சிறுமியரே, நம் பரந்தாமன் வாமன அவதாரத்தில் மூன்றடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து தன்னுடையதாக்கி கொண்ட உத்தமன். அவனது சிறப்பை குறித்து பாடி நம் பாவைக்கு மலர்கள் சாத்தி வழிபடுவதற்கு முன் நீராடச் செல்வோம். இந்த விரதம் இருப்பதால் உலகம் முழுவதும் மாதம் மும்முறை மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும். மழை காரணமாக வயல்களில் செந்நெல் செழித்து வளரும். மீன்கள் வயலுக்குள் பாய்ந்தோடி மகிழும். குவளை மலர்களில் புள்ளிகளையுடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து கிறங்கி கிடக்கும். வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்ப தரும். என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் தரும். விளக்கம்: திருப்பாவை என்றாலே கிருஷ்ணாவதாரம் குறித்து பாடப்படுவதுதான். அதிலே முதல் பத்து, அடுத்த பத்து, அதற்கடுத்த பத்து என மூன்று பிரிவாக்கி அதற்குள் ஒரு பாடலில் வாமன அவதாரத்தை பாடுகிறாள் ஆண்டாள். திருமாலின் பாதம் பட்டால் மோட்சம் நிச்சயம். அதனால் அதை உத்தம அவதாரம் என்று போற்றுகிறாள். பகவானை வணங்கினால் எல்லா வளமும் சித்திக்கும் என்பதும் ஆண்டாளின் அனுக்கிரகமாக இருக்கிறது. இந்த பாடல் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாளை குறித்து பாடப்பட்டுள்ளது. மாணிக்கவாசகர் அருளிய Thiruvembavai பாசுரம் 3. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதனென்ற உள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடைதிறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்ந்தாட்கொண்டார் பொல்லாதே எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமே சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவாய். பொருள்: முத்துப்பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்குபவளே, கடந்த ஆண்டுகளில் நாங்கள் வந்து எழுப்பும் முன்னதாக நீயே தயாராக இருப்பாய். சிவனே என் தலைவன் என்றும் இன்ப வடிவினன் என்றும் இனிமையானவன் என்றும் தித்திக்க தித்திக்க அவன் புகழ் பேசுவாய். ஆனால் இப்போது இவ்வளவு நேரம் எழுப்பியும் எழ மறுக்கிறாய். கதவை திற என்கிறார்கள்.
தூங்கிக் கொண்டிருந்த தோழி, ஏதோ தெரியாத்தனமாக தூங்கிவிட்டேன், அதற்காக என்னிடம் கடுமையாக பேச வேண்டுமா? இறைவனின் மேல் பற்றுடைய பழமையான அடியவர்கள் நீங்கள். உங்களைப் போல் எனக்கு இந்த விரதம் இருந்ததில் அனுபவம் இல்லை. மேலும் பக்திக்கு நான் புதியவள். என் தவறை பெரிதுபடுத்துகிறீர்களே என வருந்தி சொல்கிறாள். வந்த தோழியர் அவளிடம், அப்படி இல்லையடி, இறைவன் மீது நீ வைத்துள்ளது தூய்மையான அன்பென்பதும் தூய்மையான மனம் படைத்தவர்களாலேயே சிவபெருமானை பாட முடியும் என்பதும் எங்களுக்கு தெரியும். நீ சீக்கிரம் எழ வேண்டும் என்பதாலேயே அவசரப்படுத்துகிறோம் என்றனர். விளக்கம்: ஒரு நாள் கோயிலுக்கு போவது, ஆண்டவனை விழுந்து விழுந்து வணங்குவது, மறுநாள் ஏதோ விரக்தியில் அல்லது எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போனதும் அவனை வணங்குவதை விட்டு விடுவது, இதெல்லாம் நிஜ பக்தியாக முடியாது என்பதே இந்த பாடல் உணர்த்தும் கருத்து.